டிஜிட்டல் இந்தியாவை மோடி அறிமுகப்படுத்தினாலும் அதை நடிகர் விஜய் தனது அரசியல் பயணத்திற்கு சரியாக பயன்படுத்தி வருகிறார். கட்சி அறிவிப்பு முதல் கட்சியின் உறுப்பினர் அட்டை சேர்க்கை அறிவிப்பு வரை வலைத்தளத்தை அமோகமாக பயன்படுத்தி வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து அரசியலுக்குள் அடியெடுத்து வைக்கவுள்ள நடிகர் விஜய் இரண்டு கோடி உறுப்பினர்களை தமிழ்நாடு முழுவதும் தனது தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்க்க வேண்டும் என்கிற முயற்சியை மேற்கொண்டு வருகிறார். தற்போது அதன் அடுத்த கட்டமாக உறுப்பினர்களை சேர்க்க கடந்த மார்ச் எட்டாம் தேதி கட்சியின் பெயரில் மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தினார். மேலும் தனது தமிழக வெற்றிக் கழகத்தில் முதல் ஆளாக இணைந்து அடையாள அட்டை பெற்ற வீடியோவையும் விஜய் வெளியிட்டு இருந்தார். இந்நிலையில் விஜய் செயலியை தொடங்கி வைத்த சற்று நேரத்தில் லட்சக்கணக்கான நபர்கள் உறுப்பினராக சேர முண்டியடித்த நிலையில் அந்த செயலி முடங்கியது. இதனைத் தொடர்ந்து செயலியில் ஏற்பட்ட பிரச்சினை சரி செய்யப்பட்டதால் தற்போது வரை தமிழக வெற்றிக் கழகத்தில் உறுப்பினர்களாக ஐம்பது லட்சம் பேர் பதிவு செய்திருப்பதாக விஜயின் தரப்பில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது மிகப்பெரிய எண்ணிக்கை என அரசியல் வட்டாரத்தில் பலரும் பேச தொடங்கியிருந்தாலும் அரசியலிலும் இணையதளத்திலும் உள்ள நடுநிலையானவர்கள் இந்த எண்ணிக்கை உண்மையானதா அல்லது வழக்கம் போல் தனது படங்கள் வசூல் குவித்தது போல் காட்டும் போலி எண்ணிக்கையா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் சில மூத்த பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் இந்த ஐம்பது லட்சம் உறுப்பினர் என்பது உண்மையா பொய்யா என்பது விஜயின் அரசியல் கட்சி எதிர்காலத்தில் வாங்கும் தேர்தலின் வாக்குகள் மூலம் தெரிந்துவிடும் என கூறியுள்ளனர். எது எப்படியோ இந்த எண்ணிக்கை உண்மையானதா அல்லது வழக்கம் போல் விஜயின் இணைய கூலிகள் செய்யும் வேலையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.